கட்டுகளிலிருந்து விடுதலை. Praise Lord. நாம் வசிக்கும் இவ்வுலகில் எங்கு திரும்பினாலும் கட்டுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கட்டுகள் என்றால் என்ன? தானாகவே எதையும் செய்ய முடியாத அடிமைத்தன நிலை, தன்னை ஆட்டி வைப்பவரின் சொற்படி இயங்கக்கூடிய நிலைமை. இந்த அதிநவீன யுகத்தில் சாத்தான் மக்களை அதிகமாக கட்டி வைத்திருப்பது இன்டர்நெட், மொபைல் ஃபோன் மற்றும் டிவி மூலமாக. குறிப்பாக ஃபோன் இல்லாத வாலிப பிள்ளையவே பார்க்க முடியாது. பெண்கள் டிவி தொலைக்காட்சி தொடர்களுக்கும், ஆண்களும் பெண்களும் பார்ட்டி என்ற பெயரில் மதுவிற்கும், இன்னும் கணினி அறிவுள்ளவர்கள் இன்டர்நெட்டில் போர்னோகிராஃபி என்று சொல்லக்கூடிய ஆபாச காட்சிகளுக்கும் தங்களை அடகு வைத்திருக்கக்கூடிய நிலையை பார்க்கும் பொழுது எவ்வளவாக சாத்தான் மக்களை அடிமைப்படுத்தியிருக்கிறான் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இவை ஒரு பொழுதுபோக்கு காரியமாக தோன்றினாலும் மறுக்க முடியாத உண்மை என்னவென்றால் இவை அனைத்தும் சாத்தானின் கட்டுக்கள். இந்த கட்டுகளினால் பாதிக்கப்பட்டுள்ள நம் சொந்தங்களை மீட்டெடுக்க நமக்கு தேவையான ஆயுதம் இறை வார்த்தைகள். மார்க் எழுதிய நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களில் நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். இயேசுவின் மேல் நம்பிக்கை வைப்பவர்களால் நடக்கும் முதல் முக்கியமான அடையாளம் அவர்கள் பிசாசை துரத்துவார்கள் என்பதுதான். எல்லாவற்றிற்கும் தேவை நம் இயேசுவின் மேல் நமக்கு நம்பிக்கை வேண்டும். மேலும் அவரின் பிள்ளையாக அவரிடமிருக்கும் இந்த வல்லமையை பிள்ளை என்ற உரிமையுடன் நாம் பெற்றுக்கொண்டால் மட்டுமே நாம் இந்த காரியங்களை எளிதாக செய்ய முடியும். அதிகாரப்பூர்வமான பிள்ளைதான் விண்ணக அரசில் நுழைந்து அவரிடமிருந்து இந்த உரிமையை பெற முடியும். விண்ணக அரசில் யார் நுழைய முடியும்? யோவான் மூன்று ஐந்தில் நாம் இயேசு கூறுவதை பார்க்கின்றோம். ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன். அதாவது தூய ஆவியால் பிறந்தால்தான் நாம் விண்ணக அரசில் நுழைய முடியுமே தவிர நான் ஒரு கிறிஸ்தவன், நல்ல காரியங்கள் பல செய்கிறவன் என்று சொல்லிக் கொள்வதால் ஒரு பயனும் இல்லை. இவ்வுலகம் நிரந்தரமானதல்ல, விண்ணகம்தான் நிரந்தரமானது. அதில் நாம் நுழைய வேண்டும் என்றால் நாம் நிச்சயம் தூய ஆவியால் பிறந்திருக்க வேண்டும். தீத்து மூன்று ஐந்து. அதாவது நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் ஒரு பாவி என்பதை ஒத்துக்கொண்டு இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு விட்டேன் என்பதை நம்பி இயேசுதான் நம் மீட்பர் என்பதை மனப்பூர்வமாக ஒத்துக்கொள்ள வேண்டும். இப்படி சொல்லும் பொழுதுதான் நாம் விண்ணக அரசில் நுழைய முடியும் என்பதை நம் அன்பர் இயேசு மிகவும் தெளிவாக கூறுகின்றார். நாம் தேவனின் பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது நாம் வெகு எளிதில் நம்மை சுற்றி இருக்கும் கட்டுகளையும் தீய பாவ பழக்க வழக்கங்களினால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நமது சொந்தங்களையும் வெகு எளிதாக விடுவிக்க முடியும். தீய பழக்க வழக்கங்களை விடச் சொல்லி உங்களது சொந்தங்களோடு நீங்கள் போராடி இருக்கலாம். எவ்வளவோ மனித முயற்சிகள் எடுத்திருக்கலாம்.
ஆனால் அவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவது மிக மிக கடினம் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுவோம். நாம் போராடுவது தீய பழக்க வழக்கங்களினால் நம்மை துன்புறுத்தும் நமது உறவுகளோடு அல்ல. மாறாக அவர்களின் உடம்பில் புகுந்து அவர்களை ஆட்டி வைத்து கொண்டிருக்கக்கூடிய, கட்டி வைத்திருக்கக்கூடிய பிசாசுடன் தான் என்பதை முதன் முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிசாசு ஒரு மனிதன் அல்ல. அதனால் மனித முயற்சிகள் அவனிடம் பலிக்காது. அன்பர் இயேசுவையே சோதித்த வல்லமை வாய்ந்த அசுத்த ஆவி அவன். ஆகையால் எவ்வாறு இயேசு அவனை தோற்கடித்தாரோ அதே போல இறை வார்த்தைகளின் மூலம் தான் நாம் அவனை தோற்கடிக்க முடியும். நம் அனைவருக்கும் இயேசுதான் முன்மாதிரி. நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்த பொழுது இயேசுவை சாத்தான் மூன்று சோதனைகளை கொண்டு வந்து சோதித்தான். இயேசுவோ எழுதியிருக்கிறதே என்று சொல்லி இறை வார்த்தைகளின் மூலம் அவனை முறியடித்தார். சாத்தான் அவரை விட்டு நீங்கினான். ஏனென்றால் பிசாசுகள் இறை வார்த்தைக்கு நடுங்கக்கூடியவை. அதனால் குடிப்பவர்களின் உடலில் இருக்கும் பிசாசை பார்த்துதான் நாம் பேச வேண்டுமே தவிர அவர்களை திட்டுவதால் ஒரு நன்மையும் நடக்கப் போவதில்லை. இன்றே ஜெபம் செய்வோம். பிசாசினால் கட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எனது உறவுகளை அன்பின் ஆண்டவரே, உமது பாதத்தில் நான் சமர்ப்பிக்கின்றேன். அப்பாலே போ சாத்தானே என்று விரட்டிய உமது நாமத்தினால் நான் தைரியமாக எனது உறவுகளை கட்டி வைத்திருக்கக்கூடிய பிசாசை நோக்கி அப்பாலே போ என்று தைரியமாக நான் சொல்ல எனக்கு நீர் அருள் புரிய வேண்டும் என்று உம்மை நான் கெஞ்சி மன்றாடுகின்றேன். ஆமேன்.